அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
காணவில்லை, காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்ன எழுதியிருக்கு?
அதாங்க அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா அது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.
அம்மா, நம்ம தோட்டத்தாளுங்கெல்லாம் வார கூலிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா.
என்ன
நீங்க வந்தீங்களா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
என்னம்மா இது, எப்பவுமே நாத்து நடுறதுக்கு மாமூல் கூலி 25 ரூபா தானே?
10 பேர் நாத்து நட்டுருக்கீங்க, அப்படி பார்த்தா 6 நாளைக்கு 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும். ஆனா நீங்க 6 ஏக்கர் தானே நட்டுருக்கீங்க.
இல்லம்மா, 10 பேர் நடதா இருந்தா ஒரு நாளைக்கு 1 ஏக்கர் தானே கணக்கு.
யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க? என்கிட்டயா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? பிஎஸ்சி அக்ரி, விவசாய படிப்பு. இத்தனை நாள் எங்க அப்பா வேணா ஏமாத்திட்டு இருந்துக்கலாமே தவிர இனிமே பண்ணையம் பார்க்க போறது நான். என்ன யாரும் ஏமாத்த முடியாது.
இல்ல கண்ணு, 10-20 வருஷமா அவங்க பண்ணையில வேலை செய்யறோம், நாங்க ஏமாத்துவோமா?
அப்படின்னா நீங்க 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும், ஏன் 6 ஏக்கர் நட்டீங்க?
இல்லம்மா, நீங்க யார வேணா கேட்டு பாருங்க, 10 பேர் நடதா இருந்தா 6 நாளைக்கு 6 ஏக்கருக்கு மேல நட முடியாதுமா.
முடியாது. கணக்கு ஃபாலோ மீ, நீங்களும் நடங்க. யோ, அந்த நாத்த கொண்டாயா?
என்னங்கம்மா?
கணக்கு அந்த ஸ்டாப் வாட்ச் எடுங்க.
அம்மா இந்தாங்கம்மா.
நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஆன் பண்ண சொன்னதும் கரெக்டா ஆன் பண்ணும். ரெடியா?
ரெடியம்மா.
ஆன் பண்ணுங்க.
என்ன இப்படி நாத்து நடுறாங்க? படிச்சது அந்த லட்சணத்துலதான் இருக்கும்.
யோ கணக்கு, அந்த வாட்ச் ஸ்டாப் பண்ணு. கொண்டாயா. 4 நிமிஷம். 4 நிமிஷத்துக்கு ஒரு கத்தைன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு 120 கத்தை ஆகுது. That means 120 into 6 for 10 members equal. 6 நாளைக்கு 7 ஏக்கர் தாராளமா நடலாம்.
நடலாம் நடலாம். அதுலயும் அம்மா நடுற அழகு இருக்கு, அந்த அழகு இங்க இருக்க வேற யாருக்காவது வருமா என்ன? அம்மா இன்னொரு கத்த நடுங்கம்மா, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
நீ சும்மா இருயா. ஏமா ஒரு கத்தைய நட்டுட்டு அதை வச்சு கணக்கு போடுறீங்களே, நானெல்லாம் வெயில்ல வேலை செய்யறோம், கொஞ்சம் அசதியா இருக்குன்னு நிழலுக்கு ஒதுங்க மாட்டோமா? கால்ல முள்ளுகள் குத்திடுச்சுன்னா அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம். சில சமயம் பூச்சி புழு கடிச்சிருது இல்லையா, அதையெல்லாம் எந்த கணக்குலமா சேர்க்கறது?
இத பாருங்க, நான் விவசாயத்துக்கு படிச்சவ, இந்த கணக்கெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்த முடியாது.
ருக்மணி, பேப்பர்ல உன் போட்டோவை போட்டு உன்னை பத்தி முக்கியமான நியூஸ் வந்திருக்கு.
பேப்பர்ல என் போட்டோ எப்படி? கரெக்ட். போன வாரம் ஊசி போட்டு புடலங்காயை நீளமாக வளர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதி அமைச்சிருந்தேன். அது அநேகமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அத பாராட்டி பரிசு கொடுக்கறது சம்பந்தமா ஏதாவது எழுதிருப்பாங்க. அதான் எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. படுறி.
நிஜமாவா?
ஆமாண்டி, படிடுங்கிற.
காணவில்லை.
காணவில்லையா? என்ன புடலங்காயா?
இல்லடி, உன் போட்டோவை போட்டு நீ காணாம போயிட்டன்னு நியூஸ் வந்திருக்கு. படிக்கிறேன் கேளு. மேலே படத்தில் இருக்கும் பெண் சித்தப்பிரமை பிடித்து காணாமல் போய்விட்டாள். அவள் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தந்தாலோ அல்லது ஆளை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் 10,000.
பாவம், அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு. ரொம்ப படிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்கு. மூக்கு மொழியுமா இருந்து என்ன பிரயோஜனம்? மூளை குழம்பி போச்சே.
இப்படிக்கு சூனாப்பானா நெருஞ்சிப்பேட்டை.
ஐயா, முந்தா நேத்து வீட்டு மனை விற்பனைக்குன்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லியிருந்தானே, குடுத்தியோ?
கொடுத்தாச்சுங்க.
சரி, கடையை பத்திரமா பாத்துக்கோ. நான் வெளியே போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வாங்க.
சூனாப்பானா அடகு கடை.
நான் தான் சொன்னா பானா.
அப்படிங்களா? நீங்க தான் விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, டயர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சத்தம் கேட்டது, அதான் பார்த்தேன்.
சத்தம் இங்க வரல, அங்க பாருங்க.
ஐயா, உன்னை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. என்ன ஒரு நெஞ்செழுத்தம் இருந்தா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பரம் கொடுத்த? பேசாத. என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த? எனக்கு சித்த பிரம்ம சரியில்லையோ? என்ன பார்த்தா உனக்கு அப்படியே ஐயா தெரியுது? வாயா.
அடடடடடட, போட்டோல பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா திமு திமுன்னு கலர் கலர்லாம் ஜம்முன்னு தூக்குது போ.
என்ன பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் வெட வெட நடுங்குவான். பேசாதையா. என்ன ஒரு தைரியம் இருந்தா எனக்கு சித்த பிரம்ம பிடிச்சிருக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துப்ப. உன்னை எங்க ஊர்ல வச்சு
அடி தாங்க மாட்டாரு, விட்டுருங்க.
ஐயோ, நம்ம ஆளுங்களா ஓடுறாங்களே. அடுத்தடி நமக்கு தான் விட போகுது. இழுக்கணும், ஓடிடலாம். வாங்க போயிடலாம். கரெக்ட், நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் கால தாமதமும் நமக்கு பேராபத்து உண்டாக்கும்.
எங்க ஓடுற? ஆமா, உங்ககிட்ட கடன் வாங்கினவங்களெல்லாம் போட்டோ புடிச்சு வைக்கிறியாமே, நிஜமாவா?
எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? ஓடு ஓடு, அந்த பக்கம் ஓடு.
வா,
விட்டுருவானா என்ன?
என்னையா சொன்ன? என்ன மாவாட்ட வெப்பனியா? இப்ப நான் ஒன்ன வைக்கிறேன். இந்த ஆளு வண்டியில ஏத்திக்க போயா.
ஏரியா.
அப்ப உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன்.
இருங்க இருங்க, வழியில மறுபடியும் ஏதாவது தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
ஆமா, எதுக்கு நாங்க வீடு வரைக்கும் வந்துட்டு வந்துடுறோமே.
கரெக்ட்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, பரவாயில்ல.
இல்ல இல்ல, மறுபடியும் தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா ஆமா, எதுக்கும் இவங்க கூட வர்றது நல்லதுதான்.
வாங்க போலாம்.
அப்ப நீங்க அந்த வண்டியில வாங்க.
இந்த வண்டி நல்லா இருக்கே.
ஆமா, வண்டியும் நல்லா இருக்கு, வெள்ளை குதிரையும் நல்லா இருக்கு, மஞ்சள் குதிரையும் நல்லா இருக்கு.
என்னது?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, நம்ம இந்த வண்டியிலே போயிருவோம்.
மூஞ்சி ஊருக்கு வா, பேசிக்கிறேன்.
நல்ல வேளை என் பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க. இல்லாட்டி ஊருக்காரங்க கூட்டிட்டு போய் அவமானம்லாம் பண்ணிருப்பாங்க. இத பாருமா, நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிருக்க கூடாது.
அதுல பாருங்க, போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க ஒரு 10-15 ரவுடிங்க அப்படியே சுத்திக்கிட்டாங்க. அப்புறம் நாங்க உள்ள பூந்து அடிச்சு கிடிச்சு எப்படியோ காப்பாத்திட்டோம்னு வைங்க. அதுல என்னாச்சுன்னா, அக்கா இவர்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க, தங்கச்சி எங்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க. நாங்க புறப்பட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க, சும்மா மண்ணுல புரண்டு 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 அப்படி ஒரு அழுக. அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன்.
அதுல பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு. நம்ம அவங்களுக்காக சண்டை போட்டு போராடுறோம் இல்லையா, அதுல அவங்க இதயத்தை தொட்டுறோம். அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க.
அது சரிங்க, நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணுல விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன?
யோ, நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போனோம்?
வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம்.
ரொம்ப தூரம் போய் சேரணும். சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ராத்திரி பயணங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல. இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
என்னது, ராத்திரி இங்க தங்குறதா? எங்க வீட்டுல அந்த வசதி எல்லாம் கிடையாது. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க.
இல்லைங்க, ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும், நாங்க அனுசரிச்சு இருந்துக்கிறோம்.
ஒன்னும் அனுசரிக்க வேணாம், சாப்பிட்டு முதல்ல கிளம்புங்க.
ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சரி விடுமா, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில நேரத்தோட புறப்பட்டு போட்டோம்.
ரொம்ப நன்றிங்க.
Sweet dreams are made of the years. Who am I to disagree?
என்னம்மா, நான் போய் படுக்கிறேம்மா.
ஓகேப்பா, குட் நைட். அப்பா ஒரு நிமிஷம், அடுத்த வாரம் நான் பாம்பே போகணும்பா.
பாம்பேயா? எதுக்குமா?
இல்லப்பா, அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது. நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிருக்கேன்ப்பா.
அது சரிம்மா, நீ எப்படிமா தனியா போவ?
இல்லப்பா, நான் தனியா போல, நம்ம கீதா மாலதி ரெண்டு பேருமே என் கூட வராங்க.
அப்ப சரி.
ஏண்டா திங்கிறதுக்கா உன்னை கூட்டு வந்தேன்?
இன்னும் பேசல கேட்டுட்டா இருந்தேன்.
என்னது கேட்டிருந்த? என்னமோ ஹோலி பண்டிகை கீழி பண்டிகைங்கிறாங்க, என்னது?
அது ஹோலி பண்டிகை இல்லைங்க, கோலி பண்டிகை.
கோலி பண்டிகையா? அது என்னது கோலி பண்டிகை?
அதாங்க, நம்ம ஊர் மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம்ல, அதேதான்.
ஓ, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுங்க மேல நம்ம மஞ்சள் தண்ணி ஊத்துவோம், அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச ஆம்பளைங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே, அதான்.
அதேதான். நம்ம ஊர்ல வெறும் மஞ்சள் தண்ணி மட்டும் தான் ஊத்துவாங்க. ஆனா அங்க கலர் கலரா பவுடரு, கலர் கலரா தண்ணி, கலர் கலரா பொண்ணுங்க கூட பாக்குறதுக்கு அப்படி ஒரு அம்சமா இருக்குன்னு வைங்களேன்.
அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க, இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வரோம். யாருங்க இவரு? என்ன தப்புன்னான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனாப்பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல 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 இல்ல.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? பின் எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலம் தான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதி மயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேட்கறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க, நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
அவங்களே வந்துட்டாங்களே.
வணக்கம்மா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்கினது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க. அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் 7 பேரு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா என்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
சரி போங்க. உலகத்துல மொத்தம் 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா. ஏன் செட்டியாரே, அவங்களும் நெருஞ்சுப்பேட்டைக்காரங்க தானா?
என்ன மச்சான் இங்கெல்லாம் போய் தவிட்டு கொட்டிக்கிட்டு?
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க வராம வேற எங்க போறதா?
இத பாரு, நேத்து எங்க அப்பா ராசுக்குட்டி உன்னை நான் நம்புறேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நீங்க வந்து இப்படி கலாட்டா பண்ணிட்டு தெரிஞ்சது எங்க அப்பா என்ன தொலைச்சு கட்டிடுவாரு. ஐயோ ஐயோ வா. இத பாரு, இந்த வழியா ஒரே ஓட்டமா ஓடிரு. இத பாரு, உன்னை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன மாட்டி விட்டாத, காப்பாத்து.
யோ, இப்ப நான் போனா அவர் கண்டிப்பா என்ன பாத்துருவாரு. நான் போய் இந்த வக்க போருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். அவர் போனோன்னு நான் வெளியில வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடு. ஒளி. ஆஞ்சநேயா.
மச்சான், அப்பா போனோன்னு கூப்பிடு.
ஏண்டா ராசுக்குட்டி?
அப்பா,
ஆளுங்க ஒழுங்கா வேலை பாக்குறாங்களான்னு கவனிக்காம நீ ஏன்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, சில வேலைங்கெல்லாம் நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பார்க்க மாட்டாங்க.
அந்த லிஸ்ட் எடு.
எந்த லிஸ்ட் மச்சான்?
அதான் நோட்ல பேர் எழுதுனமே அது.
இந்தாங்க மச்சான்.
ஏண்டா ராசுக்குட்டி, மேவரக்காட்டுல உரம் போட சொன்ன போட்டாங்களா? என்னடா போட்டாங்களா?
போட்டாச்சுப்பா. அப்பா வெயிலாக அப்படி நிழல்ல போய் உட்கார்ந்து பேசலாமா?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏண்டா நாளைக்கு மஞ்சக்காட்டுல ஆளுங்களை விட்டு களை எடுக்க சொல்லு. அப்படியே நம்ம நடுக்கணத்துல
என்ன பண்ற?
மாட்டுக்கு தீனி வைக்கணுங்க.
நான் அப்பயே வச்சாச்சு, நீ போ.
அட காலையில இருந்து மாடு அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க, காதுல வேலை.
டேய் டேய், நான் அப்பயே வச்சாச்சுன்னு சொல்றேன்ல, போடா.
இல்ல கையெடுங்க, நான் வச்சே தீருவேன்.
டேய் போடட்டும் விடேண்டா.
டேய் டேய், இல்லப்பா நான் அப்பயே போட்டேன், இங்க வாடா. நீ போ, நீ போய் பருத்தி காட்டுல வேற வேலையை பாரு. அப்பா இங்க நல்லா இருக்கு, வெயிலா இருக்கு, அங்க நிழலுக்கு போலாம் வா.
என்னங்க என்னங்க அது பட்டுக்கோண மாதிரி இருக்கு? இத கட்டுற அளவுக்கு நம்ம காட்டுல யாரும் அவ்வளவு அந்தஸ்தா இல்லையே. ஒருவேளை நீங்க கட்டிட்டு ஜருக இருக்க குத்துதுன்னு அவுத்து விட்டீங்களா? காயங்க ஒண்ணு ஆயிலையே. ஏன்னா கல்யாண நேரம் பாருங்க.
இல்ல அத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
இது பொம்பளைங்க போடுற தாவணி மாதிரி இல்ல?
இல்ல இல்ல, யாரோ பிடிக்கலன்னா தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க.
ஏய் தூக்கி போடுறா, போடா.
பட்டுக்கோமணத்தோட அருமை யாருக்கு தெரியுது?
மச்சான், அப்பா போயிட்டாரா? ஆனாலும் நீ ரொம்ப மோசம் மச்சான். உதட்டு வேற கடிச்சிட்ட, தாவணியையும் உருவிட்ட, உள்ள உடம்பெல்லாம் ஒரே அரிப்பா அரிக்குது. நல்ல வேளை உச்சகட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்க அப்பா வந்துட்டாரு. இல்ல இந்நேரம் என் கற்பே பறி போயிருக்கும்.
ஐயோ.
அம்மா, ஐயோ, இத்தனை பேருக்கு முன்னால இப்படி ஆயிடுச்சு. நான் வரேன் மச்சான். என் தாவணி
இந்தாங்க இங்க இருக்கு.
வரேன் மச்சான், நாளைக்கு பாக்கலாம்.